Guys, அப்போ நம்மளை டூ ஹண்ட்ரட் என்எஸ்ல டர்போ ஃபிட் பண்ண போகிறோம். அப்போ turbo double power two hundred சிசியை நம்ம இப்போ பவர் ஆக்கி இன்னும் சிசி ஆட்டி எடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு தான் இந்த ஒரு டர்போ. அப்போ டர்போ எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம பிஸ்டனில் பிளாஸ்ட் ஆகி வர எக்ஸஸ் கேஸ் நிறைய சைலன்சர் வழி வரும். அப்போ சைலன்சர் வழி நேரே நம்ம அந்த ஒரு கேஸ், அதாவது அந்த புகையை இது வழி நிறைய உள்ளே இழுத்து நிறைய ஏர் ஃபில்டரை விட போகிறோம். அப்போ டபுள் பவரில் கிட்டும். அப்போ வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். கறி பிடிச்சிருக்குல்ல, க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஓகே,
அப்போ இனி இந்த ஒரு டர்போ ஒன்று பக்காவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்போ டர்போவை க்ளீன் பண்ணதுக்கு முன்னாடி இந்த ஒரு டர்போ எந்த கார்னு உங்களுக்கு கெஸ் இருந்தால் நேரே சொல்லுங்க. அப்போ நான் எல்லா வீடியோ லாஸ்ட்டில் இது எந்த காரோட டர்போன்னு நான் உங்களுக்கு சொல்லுதேன். அப்போ இந்த டர்போ ஒன்று பக்காவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்போ எல்லோரும் டீசலும் பெட்ரோலும் வச்சு தான் க்ளீன் பண்ணணும். நம்ம சோப் ஆயில் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். அப்போ எதை வச்சு க்ளீன் பண்ண என்ன, டர்போ க்ளீன் ஆகணும். அப்போ இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, டர்போவை ரொட்டேட் பண்ணணும்னா இன்ஜின் ஆயில் இதில் வந்து ரொட்டேட் ஆகணும். அப்படி ரொட்டேட் ஆனால் மட்டும்தான் டர்போவோட உள்ளே இருக்க ஃபேன் வந்து ரொட்டேட் ஆகும். அப்போ இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, டூ ஹண்ட்ரடில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆயில் பம்பை ஃபிட் பண்ணி டர்போயை ரொட்டேட் பண்ணணும். அது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். அப்போ டர்போ, இந்த டர்போ ஒரு ஃபோர்டு ஃபியஸ்டாவோட ஒரு டர்போ. அவன் ஒரு நல்ல ஒரு ஆர்பிஎம்மில் இது கறங்கணும்னா ஒரு குறைஞ்சது ஒரு நூறு நூறுக்கு மேலே ஒரு ஆர்பிஎம் பிடிச்சா மட்டும்தான் இந்த ஒரு நல்ல ஒரு டர்போ கம்ப்ரஸ் பண்ணி எடுக்கும். அவன் இந்த ஒரு டர்போ சைலன்சரை கீழே எக்ஸஸ் கேஸ் வர அந்த இடத்துல தான் நம்ம ஃபிட் பண்ணி, இல்லைன்னா அந்த சைலன்சரை கலத்தி எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணி நேரே டர்போவை இன்ஜினில் கனெக்ட் பண்ணது போல இருக்குது.
அப்போ இது எனக்கு தெரிஞ்சு எப்படியும் டூ ஹண்ட்ரடில் ஃபிட் பண்ணுவது ஒரு ரிஸ்க்கான வேலையாக தான் இருக்க போகுது. ஏன்னா எக்ஸ்ட்ராவாக ஆயில் பம்ப் எடுத்து ரொட்டேட் பண்ணணும், ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
அப்போ எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் பயப்புல நம்ம ஒன்று செட் பண்ணி வெளியில் இறக்கணும்னா மைலேஜும் சிசியும் பயங்கரமாக இருக்கும். அப்போ கைஸ், நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் பயப்புல இதை ஒன்று செட் பண்ணி பாயில வெளியில் இறக்கணும். அப்போ அடுத்த ஒரு வீடியோவில் இதை பற்றி பயங்கரமான ஒரு வீடியோ வரும். அப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ அடுத்த வீடியோவில் வைப்போம். Bye bye.